வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உயர்கல்வித்துறை சார்பில் 59 கோடியில் கட்டப்பட்ட கல்விசார் கட்டிடங்களை திறந்து வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் உட்பட 213 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் மகாதீபம் ஏற்ற 4500 கிலோ நெய் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான 6 மாதங்களில் 2 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாகவும் நவம்பர் 26ஆம் தேதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 25 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள உலக தரத்திலான வேர்ல்ட்ஸ் கால்பந்து அகாடமி மற்றும் விடுதியை இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT Usha அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கோவளம் முகத்துவாரத்தில் 471 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய நீர்த்தேக்கம் அமைக்கும் பணியை டிசம்பர் 1ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 4000 கோடி ரூபாய்க்கான பத்திரங்கள் வருகின்ற 25ஆம் தேதி ஏலம் விடப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 91,680 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,460 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 4 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 169 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்கள் குறித்த சந்தேகங்களுக்கு பொதுமக்கள் 1950 என்ற எண்ணை தொடர்பு கொள்ள மாநில தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த உதவி எண்ணிலும் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பொதுமக்கள் தங்கள் சந்தேகங்களை கேட்டறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நிதிஷ்குமார் அவர்கள் 10வது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சேலத்தில் வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடத்த காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐயப்ப பக்தர்களுக்காக சத்திரம் வனப்பகுதியில் சிறப்பு படுக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உயர்கல்வித்துறை சார்பில் கடலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 59 கோடியே 93 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவில் வளாகத்தில் ரீல்ஸ் எடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 5841 கன அடியிலிருந்து 6367 கன அடியாக அதிகரித்துள்ளது.
டாடா டெக்னாலஜிஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. 20 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள பழைய வாகனங்களுக்கான தகுதி சான்றிதழ் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் 3 தமிழ் அறிஞர்களுக்கு இலக்கிய மாமணி விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஆற்காடு ஒன்றியக்குழு நியமன உறுப்பினர் பதவியேற்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் இதுவரை 3 லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. G20 நாடுகள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தென்னாப்பிரிக்கா செல்லவுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கும் பணியினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். வங்கக்கடலில் வருகின்ற 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சிறு வயதிலேயே தமிழை கற்றிருக்கலாம் என்று தோன்றுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை கொடிசியா வளாகத்தில் தெரிவித்துள்ளார். வார இறுதி நாட்களை ஒட்டி அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. கோவை கொடிசியாவில் நடைபெறும் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாட்டினை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தில் 21வது தவணையாக 9 கோடி விவசாயிகளுக்கு 18,000 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடுவித்தார். சென்னை கிண்டியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சோளிங்கர் மலைக்கோவிலின் கார்த்திகை பெரு திருவிழாவை முன்னிட்டு நவம்பர் 19ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை ரோப்கார் சேவை இயக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்ட பணிக்கு அனுமதியை ஒன்றிய அரசு மறுத்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கான ஊதியம் 6,000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கான ஊக்கத்தொகை 1000இலிருந்து 2000ஆகவும் வாக்குச்சாவடி மேற்பார்வையாளர்களுக்கான ஊதியம் 12,000 ரூபாயிலிருந்து 18,000ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. 2023-24ஆம் ஆண்டு மற்றும் 2024-25ஆம் கல்வியாண்டிற்கான போலி ஆசிரியர்களை கணக்கு காட்டியதற்காக 100க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிக்கு அண்ணா பல்கலைக்கழகம் அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. சென்னை IITயில் நவம்பர் 28ஆம் தேதியில் தெற்குலக நாடுகளுக்கான முதல் சர்வதேச XR தொழில்நுட்பம் குறித்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. சென்னை மாநகராட்சியில் அடுத்த மாதம் முதல் 1 லட்சம் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
28 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய செஸ் அகாடமியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வருகை தந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார். தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விளைவிக்கப்படும் அரபிக்கா வகை காஃபி பயிர்கள் வரலாறு காணாத அளவில் கிலோ 600 வரை விற்பனையாவதால் மலை கிராம விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். புதிதாக கட்டப்பட்டு வந்த ஒண்டர்லா பொழுதுபோக்கு பூங்காவானது வருகின்ற டிசம்பர் 2ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற 28ஆம் தேதி தொடங்கும் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடருக்காக வங்கதேச ஜூனியர் அணி சென்னைக்கு வருகை தந்துள்ளனர். குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பாதுகாப்பு கருதி இவ்வருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 94.7% SIR படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் 13.02% மட்டுமே திரும்ப பெறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. TNPSC group 2, 2A பணிக்கான காலி பணியிடங்கள் மேலும் 625ஆக அதிகரிக்கப்படும் என்று TNPSC அறிவித்துள்ளது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் புதிய பணியிடங்களுக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். மதுரையில் முதன்முறையாக அகில இந்திய அளவிலான சரஸ் மேளா கண்காட்சி தமுக்கம் மைதானத்தில் நவம்பர் 22ஆம் தேதி முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.